Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இந்திய நாட்டில் இருக்கிற நூற்றி முப்பது கோடி மக்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கின்ற மிக மோசமான கிரிமினல் சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை நாம் எதிர்த்து முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒரே அணியில் ஒரே குடையின் கீழ் ஒத்த கருத்தோடு எதிர்த்தால்தான் இந்த பாரதிய ஜனதாவின் இந்த மக்கள் விரோத இந்த மோசமான இந்த கிரிமினல் சட்டங்களை நாம் ரத்து செய்ய முடியும். அதற்காக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற வேல்முருகனும் திருமாவும் சிபிஎம்மும் சிபிஐயும் மனிதநேய மக்கள் கட்சியும் நாங்கள் கலந்து கொண்டோம். அதே போன்று அதே உணர்வோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் வழக்கறிஞருமான அருமை நண்பர் இன்பதுரை அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இதில் எந்த விதமான கூட்டணி கணக்குகளும் இல்லை.
சார், அந்த அவரோட அழைப்பை எப்படி பாக்குறீங்க?
அவர் என்னிடத்தில் சொன்னது ஏற்கனவே நேற்று கூட ஜெயக்குமார் சொன்னார். கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சிக்கு வருகின்ற போது நான் ஆதரித்தேன், நாடாளுமன்ற தேர்தலை நான் ஆதரித்தேன். அப்போது அதிமுக இரண்டிலும் வெற்றி பெற்றது. இப்போது திமுக ஆதரித்து திமுக கூட்டணியில் இருக்கிறேன். நீ ஆதரித்து திமுக தலைமையிலான கூட்டணி நான்கு தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால் வேல்முருகன் இட வேல்முருகன் இருக்கிற இடம் வெற்றி பெறுகின்ற இடமாக இருக்கிறது என்று அவர் பொடி வைத்து பேசினார். அது அது அவர் என்ன வைத்து பேசினாரோ எனக்கு தெரியாது. நான் இந்த நிமிடம் வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையிலான இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறேன். ஆனால் மக்கள் சார்ந்த விடயங்களில் எனக்கு திமுக அரசின் மீது மாற்று கருத்துக்கள் இருக்கிறது.
நீங்க நீங்க இருக்கக்கூடிய மேடையிலே இன்பதுரை அழைப்புக்கு திரும்ப அவர்கள் பதில் கொடுத்திருந்தாரு.
ஆனால்
எந்த சூழ்நிலையும் மாறலாம், தேர்தல் வரும்போது அதுக்கான திட்டங்கள் இருக்கும், வெற்றியை நோக்கி பயணிப்பாங்க அப்படின்னு
அதுக்குதான் உங்களுக்கு தெரியுமா, தலைவர் கலைஞருடைய வாசகர்கள் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை. அது தேர்தல் காலகட்டத்தில் தேர்தலுக்கும் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அல்லது ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கூட்டணிகளை குறித்து தலைவர்கள் பேசுவார்கள், கட்சி தலைவர்கள் பேசுவார்கள். இந்த மேடை என்பது அனைத்து கட்சி தலைவர்களையும் உள்ளடக்கிய ஒரு மேடை.
தொடக்கமா இருக்குமா? அதுக்கு அதுக்கான தொடக்க புள்ளி இது இருக்குமா?
இல்லை, இது அரசியல் நிகழ்வு அல்ல, இது ஒரு வழக்கறிஞருடைய நிகழ்வு. இதில் இந்த நிகழ்வு அதற்கான தொடக்கமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் என்னுடைய புரிதல், பார்வை. நன்றி.